ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ராகு கேதுக்கள் யோகம் செய்யக்கூடிய அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல ராகு கேதுக்கள் நான் சொல்லக்கூடிய இடங்களில் தனித்து இருக்கணும், வேறு எந்த கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடாது. கும்ப ராசியில் சதயம் நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னு சொன்னால் 70% யோகங்களை செய்யும். மற்ற நட்சத்திர பாதங்களில் இருக்குது அப்படின்னா 60% யோகங்களை செய்யும். இதுவே ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னு சொன்னால் 80% யோகங்களையும், மற்ற நட்சத்திர பாதங்களில் இருக்குது அப்படின்னு சொன்னால் 70% யோகங்களை செய்யும். இதுவே கன்னி ராசியில் உத்தரம் நட்சத்திரத்தில் ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னு சொன்னால் 80% யோகங்களையும், மற்ற நட்சத்திர பாதங்களில் 70% யோகங்களை செய்யும். துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னு சொன்னால் 70% யோகங்களையும், மற்ற நட்சத்திர பாதங்களில் 60% யோகங்களை செய்யும். இது எப்பொழுது செய்யும் அப்படின்னு சொன்னால் ராகுவோ கேதுவோ தசாபுத்தி அந்தரங்கள் நடைபெறக்கூடிய காலங்களில் யோகங்களை செய்யும். நன்றி, வணக்கம்.